லூசிங்டன் 1803ன்னு பெயர் பொறிக்கப்பட்ட வெள்ளி பாத்திரம் இன்றைக்கு திருச்செந்தூர் கோவிலில் இருக்குது. ஒரு பிரிட்டிஷ் கலெக்டருடைய பெயர் பொறித்த பாத்திரம் ஏன் கோவிலில் இருக்குது? கந்தர் சஷ்டி காலத்தில் வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடக்கும், திருச்செந்தூர்லேயும் நடக்கும். அந்த சமயத்தில் முருகனுக்கு வேர்க்கும். அப்போது ஒரு தடவை அந்த கலெக்டர் கோவிலுக்கு வராரு. அங்கே முருகனுடைய முகத்தை ஒரு துணியை வைத்து துடைக்கிறாங்க. சாமரம் வீசிக்கிட்டு இருக்காங்க. வந்த கலெக்டர் என்ன பண்ணுறாரு, உங்கள் சாமிக்கு வேக்குமா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறார். ஆமாம் வேர்க்கும், அப்படி பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஈர துணியை காமிக்கிறாங்க. முருகனுடைய நகைகளெல்லாம் நகர்த்தி காமிக்கிறாங்க. இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. அவருடைய மனைவிக்கு அன்று இரவு கடுமையான வயிற்று வலி வருகிறது. தீராத வலி 2 நாட்கள் 3 நாட்கள் வந்தோடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு, நாம் பண்ண கிண்டல் தான் இதற்கு காரணம் என்று நேராக கோயிலுக்கு போய் மனமுருகி பிரார்த்திக்கிறாரு. பிரார்த்தித்த உடனே அந்த வயிற்று வலி தீர்கிறது. ஆகையினால அவருடைய பெயர் லூசிங்டன் 1803 என்ற பெயர் போட்ட வெள்ளி பாத்திரங்கள் காணிக்கையாக திருச்செந்தூர் முருகனுக்கு தருகிறார்.